எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, அண்ணா ஒரு 3 மாசமாக என்னோட தொழில் ரொம்ப முடங்கிருச்சு, என்னோட வாழ்வாதாரமும் ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சு, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது நல்லா நடந்துட்டு இருக்கிற ஒரு கடை திடீர்னு டல்லாயிருச்சுன்னா என்ன ரீசன் சொல்லிட்டு யோசிக்கணும். எந்த இடத்துல தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். முதல் காரணம் நாமளாக தான் இருப்போம். ஏன்னா தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நஷ்டம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா முதலீடு இல்லாத அதிக லாபம் கொடுக்கக்கூடிய ஒரே தொழில் இந்த தையல் தொழில் மட்டும்தான். ஏன்னா நம்மளோட உடல் உழைப்பு மட்டும்தான் இதில் செலவழிக்கிறோம் இல்லையா? இதில் என்ன தப்பு நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா, டெலிவரி பண்ணும்போது கரெக்டான டைம் நம்ம கொடுக்கலையா அப்படிங்கிறத யோசனை பண்ணுங்கள். இல்லை கடையை ரெகுலராக திறக்காமல் ஏதாவது ஒரு பர்சனலான ஒரு வேலையை எங்கேயும் வெளியே போயிட்டீங்களா அப்படிங்கிறத யோசனை பண்ணுங்கள். அதே மாதிரி கஸ்டமர் திருப்தி பண்ணக்கூடிய அளவுக்கு ஏதாவது குறைகள் நடந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுங்கள். இந்த மாதிரி தவறுகள் நடந்திருந்தால் மட்டும்தான் நம்மளோட தொழிலில் ஏதாவது கொஞ்சம் பாதிப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர மற்றபடி இதில் நஷ்டமோ ஃபெயிலியரோ வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. முழுக்க முழுக்க இந்த தையல் தொழிலில் ஏதோ ஒரு ஃபெயிலியர் ஆகுது, பின்னடைவு வருது அப்படின்னா நாம் மட்டும்தான் காரணமாக இருப்போம். எந்த இடத்துல தப்பு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்க, கண்டிப்பாக ரீச் ஆகிடும். ஓகே, பாய்.